முருகப்பெருமான் துணை மகான் மெய்கண்ட தேவர் அருளிய ஆசினோள் சுவடி வாசி தளித்தவர் தி ராஜேந்திரன் எம்ஐ பி ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஞான சுடரேற்றி அருளுகின்ற ஞானியே ஆறுமுக அரங்கனே தான தர்ம வளமிக்க வள்ளலே தவராஜனே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சேல் திங்கள் குறைவிழா இருபானை திகதி கதிர்வாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நாள் 7, 4, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தெரிவிப்பேன் துள்ளி ஆசி தேசிகன் கேட்க மெய்கண்ட தேவர் யானும் யானும் உலக நலம் பெற வேண்டி உரைப்பேன் ஞானிகள் கேட்டிட ஞானவன்கள் எனும் பலம் நாடெங்கிலும் தானப்பா அப்பனே ஞான யுகமாற்றம் தனை அகிலம் கண்டடைய நேரும் தப்பாமல் லரங்கன் அருளுகின்ற தர்ம நெறிதனை மக்கள் ஏற்று ஏற்றுமே அகிலம் எங்கிலுமே இணையில தர்ம சாலை துவக்கி மாற்றம் தரும் அன்னதானம் செய்து மண்ணுலகில் பசி பிணியை விரட்டி நற்குணங்கள் பெருக வேளவனார் வழிபாடு துவக்கி திரட்டியே மக்களிடை சன்மார்க்க தெய்வ நெறிதனை நிரப்பி நிரப்பியே ஞானம் வளர்க்க நிலமதனில் ஞானவான்கள் பலம் வரம் பில்லா பெருகி உலகமதின் வரலாற்றை மாற்றும் வண்ணம் வண்ணமுடன் மக்களிடை தெளிவும் வள்ளல் தன்மையும் மிகுந்திட எண்ணமெல்லாம் அரங்கன் கலந்திட எல்லாம் குருவின் செயலென செயலென சரணாகதி கொண்டு சேவை வழி தொண்டாற்றியே தைவன பொருளுதவியும் செய்து தரும வான்களாக பலம் கூடிட கூடிட எங்கும் தருமநிலை பெருகி குறைவிலா தலைமை உருவாகி சிறந்து ஞான ஆட்சி ஞானிகளாட்சியாக ஆகவே மாற்றங்கள் கண்டு அரங்கமகான் அவதார நோக்கம் சகம் கண்டு அற்புதம் காணும் செப்பி வந்த துள்ளிய ஆசி முற்றே சுபம்